காய்ச்சலுக்கு கூட சொல்லாதீங்க, எனக்கு காய்ச்சல் வராது, எனக்கு காய்ச்சல் வராது. இருபத்தி மூன்று வருடங்கள் என் வாழ்க்கையில, இருபத்தி மூன்று வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு லட்சிக்கப்பட்டேன். மாத்திரை நான் என்னன்னு தெரியாது எனக்கு. தெரிஞ்செல்லாம் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் புக்கு.
ஏன்னா சில பேர் போயிட்டு வந்தாலே அந்த இடத்துல சமாதானமே இல்லாம ஆகுதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
மதுரை ஜஸ்டின் தன்னுடைய கூட்டத்துக்கு வருகிற மக்களிடத்திலே சொல்லுவா, நோயே வராது, சாவே வராது என்று சொல்லி அநேக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். நான் கடவுள், ஆகவே எனக்கு நோய் வராது என்று கூறியிருக்கிறார்.
நான் கடவுள். சளி பிடிச்ச கடவுள் பார்த்திருக்கீங்களா? காய்ச்சல் வந்த கடவுள் பார்த்திருக்கீங்களா? தோத்து போன கடவுள் பார்த்திருக்கீங்களா? கடவுளுக்கு தோல்வி இல்லைன்னா எனக்கு தோல்வி இல்லை, ஏன்னா நான் கடவுள்.
காய்ச்சல் என்கின்ற ஒரு சின்ன நோய் கூட வருவதற்கு அனுமதிக்க கூடாது.
காய்ச்சலுக்கு கூட சொல்லாதீங்க, எனக்கு காய்ச்சல் வராது, எனக்கு காய்ச்சல் வராது.
கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக நான் எந்த மருந்து மாத்திரையும் எடுக்கவில்லை என்று சொல்லி ஆணித்தரமாக கூறியிருக்கிறார்.
இருபத்தி மூன்று வருடங்கள் என் வாழ்க்கையில, இருபத்தி மூன்று வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு லட்சிக்கப்பட்டேன். மாத்திரை நான் என்னன்னு தெரியாது எனக்கு. தெரிஞ்செல்லாம் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் புக்கு.
இவர் இப்படி கூறுவதெல்லாம் தன்னை கேட்க வருகிற மக்களுக்கு. ஆனால் உண்மையிலே இவர் கூறுவது அத்தனை உண்மையா என்று கேட்டால் பொய், சுத்த பொய். இவர் கூறுகின்ற இந்த பொய்யான காரியங்களுக்கு வேதாவசனத்தை பல்வேறு விதங்களிலே புரட்டி பேசுவார், மக்களை நம்ப வைப்பார். ஆகவே மக்கள் ஏமாந்து பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். ஆனால் இந்த நபர் கூறுவது முற்றிலும் உண்மை அல்ல, பொய். அதை சில நாட்களுக்கு முன்பாக அவரே தன்னை அறியாமல் ஒப்புக்கொண்டிருக்கிறார். முதலாவது பாருங்கள், நோயே வரக்கூடாது வராது என்று சொன்ன அந்த நபருடைய அப்பாவுக்கே நோய் வந்திருக்கிறது.
எங்க அப்பா ஐசியூல இருந்த போது கூட எங்க அப்பா ஐசியூல இருந்த போது கூட நான் என்ன செய்தேன், உங்களுக்கு முன்பாக பிரசங்கம் செய்திருக்கிறேன். எனக்கு அப்பண்டிசைட்டிஸ் இருந்தப்ப கூட உங்களுக்கு முன்பாக நான் பிரசங்கம் செய்திருக்கிறேன். தேவனுடைய கிருபையினாலும் தேவனுடைய பலத்தினாலும் தான் எல்லாம் நடந்திருக்கிறது. இப்ப என்ன சொல்ல வருகிறேன் என்றால்,
அப்பாவுக்கே நோய் வந்திருக்கிறது. மருத்துவமனையிலே படுத்து கிடந்திருக்கிறார். இந்த நபர் கூறுவது என்ன? டாக்டருடைய ரிப்போர்ட்டை வந்தால் அதை நம்பக்கூடாது. டாக்டர்கள் பரிசோதித்து ஸ்கேன்ல ஒரு ரிப்போர்ட் வருகிறது என்றால் அது நம்பக்கூடாது, அது பொய் என்று சொல்லிவிட வேண்டும்
I disagree with this medical report. I disagree with this medical report. Come on, say, I disagree. I disagree. சொல்லுங்க, I disagree this medical report. Something wrong in this scanning machine. ஐயோ தட்டு.
என்று சொல்லி. ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் இவர்கள் எங்கே போவார்கள்? மருத்துவமனைக்கு போவார்கள். அடுத்ததாக இப்படி பேசுகிற இந்த ஜஸ்டினுக்கு அப்பண்டிஸ் வந்ததா?
எனக்கு அப்பண்டிசைட்டிஸ் இருந்தப்ப கூட அப்பண்டிசைட்டிஸ் இருந்தப்ப கூட உங்கள் முன்பாக நான் பிரசங்கம் செய்திருக்கிறேன்.
இவருக்கு அப்பண்டிஸ் வந்தது என்று சொல்லி எப்படி தெரியும்? அப்போ இவர்களெல்லாம் மருத்துவமனைக்கு போவார்கள், பரிசோதிப்பார்கள், டாக்டர் கொடுக்கின்ற ரிப்போர்ட்டை நம்புவார்கள். ஆனால் மக்களுக்கு போதிக்கும் போது நீங்கள் டாக்டர் கொடுக்கின்ற ரிப்போர்ட்டுகளை எல்லாம் நம்பக்கூடாது, ஸ்கேன் ரிப்போர்ட் வந்தால் அதை நம்பக்கூடாது என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிறவர்களாக இருப்பார்கள். இந்த நபருடைய கூட்டத்துக்கு போனால் அவர்களுக்கு ஒரு சமாதானமே இருக்காது என்று சொல்லி இவரை போன்ற கள்ள உபதேசியான பாலசேகர், ஆனால் தற்போது ஒரு தொழில் போட்டி நிமித்தம் ஜஸ்டினுக்கு எதிராக இந்த பாலசேகர் பேசியிருக்கிறார். அப்படி பேசும்போது ஜஸ்டினுடைய கூட்டத்திற்கு போனால் அங்கே ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லி பாலசேகரே சொல்லியிருக்கிறார்.
ஏன்னா சில பேர் போயிட்டு வந்தாலே அந்த இடத்துல சமாதானமே இல்லாம ஆகுதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், எவ்வளவுதான் ஆதாரத்தோடு பேசினாலும் வேத வசனங்களோடு பேசினாலும் அவன் சொல்வது பொய் என்று சொல்லி எவ்வளவு ஆதாரத்துடன் விளக்கப்படுத்தினாலும் ஜஸ்டினை தேடி நாடி ஓடிக்கொண்டிருக்கிற கூட்டம் இன்றைக்கும் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்து விடாதீர்கள். இந்த ஜஸ்டின் சொல்வது எல்லாமே பொய், மக்களை ஏமாற்றுவதற்காக நோய் வராது என்றெல்லாம் பொய் சொல்லுகிறார். ஆனால் அவர்களுக்கு நோய் வருகத்தான் செய்கிறதுக்கு, அவர்களுக்கு வயதாகத்தான் செய்கிறது. ஒரு நபரை பார்த்து உங்களுக்கு நாற்பது வயதா என்று கேட்டிருக்கிறார். அந்த நபர் ஆமாம் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லக்கூடாதான். நாற்பது வயதானால் நாற்பது வயது என்று தானே சொல்லணும். அப்படி சொல்லக்கூடாதான். பொய் சொல்ல வேண்டுமா? எனக்கு எப்பொழுதும் இருபத்தெட்டு வயது என்றே சொல்லி கொண்டிருக்கிறோமா? அப்பதான் வயசாகாதான்.
உங்களுக்கு நாற்பது வயசு தாண்டிடுச்சுல? ஆமான்றீங்களே, அதான் தாண்டிட்டீங்க. என்கிட்ட கேளுங்க, நான் இல்லைன்னுவேன் இல்லைன்னு எனக்கு இன்னும் இருபத்தெட்டு முடியலடான்றேன் நான். கையை தட்டு ஒருத்தர் ஆமேன்.
என்னடா போதனை இது? எங்க படிச்ச? உண்மையிலே ஜஸ்டினுக்கு வயதாகவில்லையா? அவனுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக உள்ள போட்டோவையும் இன்றைக்கு உள்ள போட்டோவையும் பாருங்கள், வித்தியாசம் தெரியத்தானே செய்கிறது. முடி கொட்டி இருக்கிறது, தோலிலே அந்த சுருக்கங்கள் வந்திருக்கிறது. அப்போ அவனுக்கும் வயதாகிறது. ஆனால் இல்லை, பொய். ஏன் இப்படி பொய் சொல்ல வேண்டும்? ஏன் இப்படி பொய் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த இந்த ஜஸ்டின் போன்றவர்கள் அவ்வப்போது ஸ்பெஷல் கூட்டங்கள் நடத்துவார்கள். இப்போ வியாதி வராது என்கிறதற்காக ஒரு ஸ்பெஷல் கூட்டம் பாருங்கள். இவர் அந்த செய்தி இதை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்த கூட்டத்தை குறித்து ஒரு விளம்பரத்தை ஸ்கிரீன்ல போடுவார்கள். அந்த கூட்டம் மூன்று நாள் கூட்டம், அதில் பங்கெடுக்க வேண்டும் என்றால் ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும்.
நீ பார்த்த ஹாஸ்பிட்டலையும் உன் பிள்ளை பார்க்க கூடாது நீ நினைக்கணும். நீ கடந்து சென்ற எதிர்மறையான பலவீனங்கள் மத்தியில் உன் பிள்ளை போக கூடாது நீ நினைக்கணும். நீ உனக்கு வியாதியை வெறுக்கிறதோ.
நான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். அப்போ அவர்கள் மக்களுக்குள்ளாக அவன் திணிக்கிற காரியம் என்னவென்றால், இப்படி ஐயாயிரம் ரூபாய் கட்டி இந்த கூட்டத்துக்கு வந்தால் உங்களுக்கு நோய் வராது என்கின்ற ஒரு காரியத்தை திணிப்பதற்காக பொய் சொல்லுகிறான். இதே போலத்தான் பணக்காரர் ஆவீர்கள் என்று சொல்லி மக்களுக்குள்ளாக பண ஆசையை தூண்டி நீங்கள் எளிதாக பணக்காரராகலாம் அப்படி இப்படி என்று சொல்லி. எதற்காக அப்படி பேசுகிறார்? காரணம், அதற்கென்று ஒரு சிறப்பு கூடுகை வைப்பார். ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸ் என்று சொல்லி கூட்டம் நடத்துவார். அதில் கலந்து கொள்வதற்கு ஆயிரம் ரூபாய் வசூலிப்பார்.
இது இவன் மட்டுமல்ல, பாலசேகர் போன்றவர்கள் எல்லாம் செய்கிற ஒரு காரியம்தான். அவர்கள் பணக்காரராவதற்கு என்று ஒரு ஸ்பெஷல் கூட்டம், அதிலே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு இவ்வளோ ரூபாய். வியாதியை வராமல் இருக்க வேண்டுமா அதற்கென்று ஒரு ஸ்பெஷல் கூட்டம், சாவாமல் இருக்க வேண்டுமா அதற்கென்று ஒரு ஸ்பெஷல் கூட்டம். இதெல்லாம் எதற்காக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் பணம் செலுத்த வேண்டும். ஆயிரக்கணக்கான ரூபாய்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். இப்போ இப்படி பணத்தை பெறுவதற்காக இப்படி கூட்டங்களை நடத்துகிறார்கள். சரி, இந்த ஜஸ்டின் ஒரு காரியத்தை சொல்லுகிறான் அல்லவா, நான் இருபத்தி மூன்று வருடங்களாக மருந்தே சாப்பிடவில்லை என்று சொல்லி ஒரு பொய் சொல்லுகிறான்.
இருபத்தி மூன்று வருடங்கள் என் வாழ்க்கையில, இருபத்தி மூன்று வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு லட்சிக்கப்பட்டேன். மாத்திரை நான் என்னன்னு தெரியாது.
ஆனால் அவனுக்கும் வியாதி வந்திருக்கிறது.
எனக்கு அப்பண்டிசைட்டிஸ் இருந்தப்ப கூட
இருபத்தி மூன்று வருடங்களாக மருந்தே சாப்பிடவில்லை என்று சொல்லி ஒரு பொய் சொல்லுகிறான். மாறாக ஸ்மித் விகில்ஸ்வர்த்துடைய புத்தகத்தை படித்து இந்த காரியங்கள் எல்லாம் கண்டு கொண்டான.
மாத்திரை நான் என்னன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்செல்லாம் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் புக்கு.
இந்த ஸ்மித் விகில்ஸ்வர்த் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரன். இந்த பெந்தகோஸ்தே என்கின்ற இந்த கள்ளப்போதனை இருக்கிறது அல்லவா, அதை ஆரம்பித்த காலங்களில் இவனுடைய பங்கு முக்கியமானது. உருளுதல், சிரித்தல் எல்லாம் பரிசுத்தாவின் செயல் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நம்ப வைத்தவன் இவன். நான் பேசினால் வியாதி வராது என்று சொல்லுகின்ற அந்த காரியத்தை மக்களிடத்திலே புகுத்தி அதிகமாக பணம் சம்பாதித்தவன். அப்படிப்பட்டவன் எழுதின புத்தகத்தை படித்துக் கொண்டுதான் இவன் பேசுகிறான். ஐயோ, அப்போ அந்த நபர், அந்த ஸ்மித் விக்கில்ஸ்வர்த், அவனுக்கும் கிட்னியிலே கல் வந்தது. பல ஆண்டுகள் அந்த நிமித்தம் கஷ்டப்பட்டிருக்கிறான். அப்போ இவர்கள் பேசுகிறது எல்லாமே அவர்களுக்கே நடப்பதில்லை. இருந்தாலும் சிந்திக்க மனமற்ற மனிதர்கள் அதை சிந்தித்து உணர்ந்து கொள்வதும் இல்லை, அவர்கள் சொல்வது பொய் என்று கண்டுகொள்வதும் இல்லை. அதுதான் வேடிக்கை. இந்த ஜஸ்டினுடைய ரசிகர்கள் தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் பேசுவது அத்தனையும் பொய். அவர்கள் பேசுவது அவர்கள் வாழ்க்கையிலே பலிப்பதில்லை. அப்படி இருக்க கேட்கிற உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அன்புக்குரியவர்களே, இந்த அழிந்து போகின்ற இந்த காரியங்களுக்காக அவனுடைய பேச்சை போய் கேட்கிறீர்கள். ஆண்டவர் சொன்னார், அழியாமைக்காக கிரியை நடப்பீங்கள், நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற ஒரு போஜனம் இருக்கிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அதற்காக காரியங்களை செய்யுங்கள், அதற்கான சத்தியத்தை கேளுங்கள். ஐம்பது வருஷம் மருந்தே சாப்பிடாத ஒரு நபர் கென்னத் ஹேகினா,
ஐம்பது வருடங்களில் என் வாழ்க்கையில நான் மருத்துவத்துக்கு பார்த்ததில்லை. ஹேகின் எழுதுவார்.
அடப்பாவிகளா பாருங்கள், இவர்கள் பின்பற்றுகிறது எல்லாமே அந்த கள்ள போதனையாளர்கள். கென்னத் ஹேகின் எவ்வளவு பெரிய கள்ள போதகன். அப்போ அவர்கள் சொல்வது எல்லாமே பொய். அப்படிப்பட்ட கள்ளப்போதகர்களுடைய பேச்சுக்களை கேட்டு அவர்கள் எழுதின புத்தகத்தை படித்துக்கொண்டு அதை இங்கே வந்து வாந்தி எடுக்கிறார்கள். அப்போ அவர்கள் போதிப்பது அவர்களுக்கே நடப்பதில்லை. தயவு செய்து மக்கள் சிந்தித்து பாருங்கள். வியாதி வராது என்று சொல்லுகிற இவர்கள் மருத்துவமனைக்கு செல்லத்தான் செய்கிறார்கள், தங்கள் நோய்க்கு மருந்துகளை எடுக்கத்தான் செய்கிறார்கள், தங்கள் குடும்பத்தாரை மருத்துவமனையில் சேர்த்து மருந்து வாங்கத்தான் செய்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், உணர்வடையுங்கள்.